சாமி என் நிலம்பு வேறு.
இவ்வளோ தூரம் விட்டு தூரம் வந்திருக்கிற, இப்போ தான் முத முத என்ன பார்க்க வந்துக்கிறியாடா?
ஆமாம் சாமி.
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கிற?
நான் வந்து ஊத்தங்கரை பக்கம் சாமி, கல்லாவி, கிருஷ்ணகிரி மாவட்டம்.
சரி மகனே, உடம்புல பெரிய பிரச்சனையோடு வந்திருக்கிற,
ம். உடம்புலையும் பிரச்சனை சாமி.
கோர்ட்லேயும் பிரச்சனை, கோர்ட்டு கேஸோடு வந்திருக்கிறடா.
ஆமாம், அது தீர்த்து. ஆமாம் சாமி.
கோர்ட்டில் கொடுத்த பணம் வரல, கேஸ் உனக்கு அத்துப்படி ஆகி போச்சு, பணம் நான் அத்துப்படி ஆகலை.
ஆமாம். ஆ. ஆமாம்.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி, இப்படி உக்காரமுல கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டா.
நல்லா உட்கார்றப்பா. உண்டா இல்லையா?
உண்டு சாமி.
கோர்ட்டில் எனக்கு சாதகம் ஆகி போயிட்டான் சாமி, ஆனால் என் பணம் இன்னும் வர மாட்டேங்குதே, இதுக்கோசரமா இன்றைக்கி வந்திருக்கிற.
ஆ. வரமாட்டாங்க சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
உடல் பிரச்சனை சரி பண்ணி கொடுக்குறேன்டா.
ஆ.
இந்த கோர்ட்டு கேஸை பணத்தையும் வாங்கி ஒப்படைச்சு கொடுக்குறேன்.
ஆ.
எவன் இல்லைன்னு சொன்னானா அவன் கையாலேயே பணத்தை வாங்கி ஒப்படைச்சு கொடுக்குறான் அந்த ஆண்டவன். புரியுதா?
அதனால தான் சாமி உன்னை தேடி வந்தேன்.
உனக்கு என்னென்னலாம் சித்திரவதை ஏற்பட்டையோ அவன் செய்த தவறுக்கு அவனாலே இந்த தண்டனை கொடுக்குறேன்.
ஆ. ம்.
புரியுதா? பணத்தை வாங்கி ஒப்படைச்சு கொடுக்குறேன்.
ம்.
கோர்ட்டில் எத்தனை லட்சம் சொல்லிக்கிறான்டா அவனுக்கு?
எட்டரை லட்சம் மூணு லட்சம் வட்டி சாமி.
எத்தனை லட்சம்?
எட்டரை லட்சம் சொல்லியிருக்கிறாங்க செலவு.
ஆ ஆ
மூணு லட்சம் வட்டியை. இப்போ ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னே வயிறெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஒரு மூணு லட்சம் செலவு பண்ணிக்கிறேன்.
சரி, கவலைப்படாத.
ம்.
இது எல்லா பணத்தையும் வாங்கி ஒப்படைச்சு கொடுக்குறேன்.
ம்.
வட்டி பணத்தையும் வாங்கி ஒப்படைச்சு கொடுக்குறேன், அசல் பணத்தையும் வாங்கி ஒப்படைச்சு கொடுக்குறேன், முழு தொகையும் வாங்கி உனக்கு ஒப்படைச்சு கொடுக்குறேன்டா.
ம். ஆ. சரி சாமி.
புரியுதா?
கொஞ்சம் வீட்டில் நிறைய கஷ்டமாக இருக்குது, அதை சொல்லு சாமி.
வரேன்டா, ஒவ்வொன்றா வரேன். இன்னைக்கு தானே வந்திருக்கிற, சொல்கிறேன்.
ம். ம்.
வீட்லேயும் அதே பிரகாரம் மருத்துவ செலவுக்கு அதிகமான முறையில் பணம் செலவாகுது.
ஆமாம் சாமி.
இதுதான் நீ வந்து ரெண்டாவது பிரச்சனை.
ஆ.
மொதல் பிரச்சனை பணத்துக்கோசரம் வந்து, ரெண்டாவது பிரச்சனை இதுக்கோசரம் வந்திருக்கிற.
ஆ. ஆமாம் சாமி.
மருத்துவ செலவு ஒருத்தர் போனால் ஒருத்தர் வந்தே இருக்குது.
ஆமாம்.
பணம் நான் அத்துப்படி பண்ண முடியல.
ஆ.
உண்டா பையா?
ஆமாம் சாமி.
இந்த பண சமாச்சாரத்தின் அத்துப்படி பண்ண கொடுத்த மாதிரி
ஆ.
இந்த உடல் சமாச்சாரத்தை சரி பண்ணி கொடுக்குறேன்டா.
சரி சாமி.
மனைவியிலிருந்து மக்கள்ல இருந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு வகையிலும் ஒரு பிரச்சனை.
ஆமாம் சாமி.
வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான முறையில் ஏற்படுது.
உண்மையிலே ரொம்ப உன்னையே நினச்சி பாரு சாமி, நினச்சி.
கவலைப்படாத. கருமருந்த வீடெல்லாம் தெளிச்சிக்கோ.
ம்.
கொஞ்சம் மாந்திரிகம் பண்ணுறான்டா.
ஆ.
என்ன பண்ணுறான்?
மாந்திரிகம்.
ஆ, அதை உடச்சி கொடுத்துட்றேன்.
ம். ஆ.
ஒரு இடப்பட்ட நாள் வாடா மகனை பார்த்துக்கலாம். இந்த சமாச்சாரத்தை கொண்டு கொடுத்து இந்த நாயத்தை தீர்த்து கொடுக்குறேன்.
சரி சாமி. ஆ. ம்.
பணத்தை வாங்கி ஒப்படை தரண்டாப்பா.
சரி சரி.
ம், முழு பணம் பணமும் வட்டியும் உனக்கு வாங்கி தரம்போ.
ம். சரி சரி.
ஆ, உடம்பு நல்லா பண்ணி கொடுக்குறேன்டா.
சரி சாமி.
ஆப்ரேஷன் முடிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சுச்சு.
ரைட், ஓகே, கவலைப்படாத போ.
ம்.
கேட்குது என்ன போன பக்கம் இந்த பொண்ணு எந்த இடத்துல நல்லபடியாக பொழைச்சிக்குவாளா, இல்லை எந்த இடத்துல இருக்குதா தான் சொல்லணும்.
அப்போ ஏறும் மயிலேறி, அப்பா காணும் மயிலேறி, அப்பா கண்டும் மயிலேறி. மகனே,
சொல்லு சாமி.
போன இடமும் கச்சமான இடம் தாண்டாமா.
ம். ம்.
பெரிய சொத்து பத்து இல்லைடா, பெரிய சொத்து பத்து இல்லை, உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய குடம்தான்.
ம். ம்.
அதுமாரி இடத்துல தான் முடிவு பண்ணுறீங்களா?
ம்.
நான் மாலை எடுத்து போடும் போதே சொன்னேன், டக்குன்னு மாங்கல்யத்தை முடிச்சு போடணும்னு.
ம்.
இது யார் தப்பு?
நம்ம தப்பு.
புரிஞ்சுதா? நாளைக்கு அப்பன் சொல்லணும், என் மேலே சொல்லவே கூடாது. நான் மாலை எடுத்து கொடுக்கும்போது என்ன சொன்னேன்?
ம்.
அஞ்சு மாதம் மூணு மாதத்துக்குள்ள முடிச்சுக்கணும்னு சொன்னேன்னா இதுதான் சொல்ல மாதத்தை சொன்ன பிரகாரம் முடிச்சுக்கணும்.
ம். ம்.
இப்போ வந்துச்சா வேணா கவலைப்படாதீங்க, இந்த வினையை தீர்த்து கொடுத்துட்றேன்.
ம். ம். அதான் அதே இடத்துல இருந்து பொழைச்சிக்கலாம்.
அதே பிரகாரம் மாங்கல்ய பிரச்சனை இருக்குதுராமா.
ம்.
யாருக்கு? பையனுக்கு.
பையனுக்கு.
ஆ, தார பிரச்சனை.
ம். சார் ரெண்டு இருக்குதா?
ஆமாம், தார பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது.
ம். ம். ம்.
அதையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ம்.
என்ன சேர்த்தி கொடுக்கட்டுமா இல்லை அங்கேயே இருக்கட்டுமா?
சேர்த்து கொடுக்க முடிஞ்சால் சேர்த்து கொடுத்துரு சாமி.
சரி, கொஞ்ச நாள் பொறுங்க, சேர்த்தி கொடுத்துட்றேன்.
ஆ. ஆ.
நான் தத்துப்படியான முறையில் கேட்கணும். வேணும் வேண்டாங்கிறது இன்றைக்கே சொல்லி போகணும். வேண்டான்னா வேண்டாம், வேணும்னா வேணும்.
தம்பி என்ன சொல்கிற? சேர்த்திக்கிறீங்களா சேர்த்திக்கலையா? அது அப்பாவை கேட்டால் தான் சாமி தெரியும். அந்த பையன் என்ன சொல்லும்? அப்பனையும் அம்மானையும் கேட்கணும்.
சரி, அடுத்த மாதம் வந்து சொல்லுங்கள்.
சேர்த்திக்கிற. சரி, அடுத்த மாதம் வந்து கேட்குறேன். ம்.
வேணும்னா கூடி சீக்கிரமே சேர்த்தி கொடுத்துட்றேன், வேண்டான்னா தள்ளி வச்சிட்றேன்.
ம். சரி, அவங்கள வர சொல்கிறேன். சரி.
ஆனால் இதுதான் உண்டான சமாச்சாரம்.
ம்.
வாழ்க்கை அமைப்பு கஷ்டப்பட்டு தான் படிக்கணும்.
ஏதோ உயிருக்கு எதுவும் சாதம் இல்லையா?
அப்பா அப்பாவுக்கு உடம்பு கால்லாம் வீங்கி.
சரி, அப்போ கொஞ்சம் மந்திர பிரச்சனை இருக்குது.
ம்.
அந்த மந்திர பிரச்சனை நீக்கி கொடு சாமி.
போன டைமே நீ கொடுத்து நல்லா பண்ணேன், மறுபடியும் புதுசாக வந்திருக்குறாம்மா.
ம். ம்.
அடுத்த மாதம் வர சொல்லுங்கள், சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ம். சரி, ஆஸ்பத்திரிக்கு போக இல்லையா?
சரி பண்ணி கொடுக்குறேன்தாம்மா. இந்த காய் தனியாக வச்சுக்க.
அதான்
இந்த மூணு காயும் ஒரு நாளைக்கு ஒரு காய் உள்ளே குடிச்சிட்டு வர சொல்லி இந்த மந்திரத்தை உடச்சி கொடுக்குறேன்.
ம். ம். மூணு நாளைக்கு.
ஆமாடாம்மா.
ம். சரி, அப்படி இருந்தாலும் உயிருக்கு ஏதோ ஒரு சாதம் இல்லையா சாமி?
உயிருக்கு சேதம்லாம் பார்த்துட்டு நம்ம போட மனக்குழப்பம் அதிகமாக இருக்குது, அழுக வேண்டாம்னு சொல்லு.
ஆ.
பொழுதுனையும் அழுதுகிட்டே இருக்கிறாண்டாமா.
ம்.
உண்டா இல்லையா?
கொண்டு தான் சாமி, கொண்டு தான் அழுதுன்னு சொல்கிறாப்படி அழுகுறாப்படி.
அழுகுறானா அழுகுறது இல்லையா? சரி, அழுக வேண்டாம்னு சொல்லு. அப்போ நான் காப்பாற்றி கொடுக்குறேன், இந்த பிரச்சனை தீர்த்து கொடுக்குறேன்.
ம். ம்.
அதே போல் அடுத்த குடும்பத்தில் சுபகாரியத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ம், சரி சாமி.
நான் இதை முடிச்சு தான் தரேன்.
ம், சரி சாமி.
ஆ,
அதான் அதே பண்ணியத்துலேருந்து சமாளிச்சுவாளா இல்லை பாதியில் வந்துடுவாளான்னு கொஞ்சம் டவுட்டாகுது.
கஷ்டம் அடுத்த மாதிரி சொல்கிறேன்.
சரி சரி.
ஒரு கல் எடுக்கணும், கல்லை செதுக்கணும், செதுக்கி முடித்து அது உருவ வேற்றணும்.
ஆ, இருக்கு இருக்கு.
உருவேற்றி கருவறைக்கு போனால் தான் சிலையாகும். அதுமாரி உன்னோட வாழ்க்கையில் அனைத்து வகையான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி தான் உன்னை மேலோத்தி கொண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறல்ல, அந்த வேலைக்கு போ. உன்னை வாழ்க்கையில் மென்மேல உயர்த்தி கொடுத்து உன்னை நல்ல நாட்டி வைக்கிறேன்டா. போல போட மகனே,
அப்படியே கொஞ்சம் நல்ல சம்பளம்.
வாங்கி தரமா. ம். அப்பன் தேடும் மயிலேறி, அப்பன் காண்டும் மயிலேறி. மகளே.
அடிப்படை சரியாக போச்சாடாமா?
ஆ சரி.
ஆ, இதுதான் அப்போ சொல்கிறத கவனமாக கேட்கணுங்கிறது. நேர சூழ்நிலை பட்டிருக்குதுன்னா அது என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். இனிமேட்டு இதுமாதிரி நடக்காதுடாமா, கவலைப்படாத. நேர சூழ்நிலை தாண்டிக்கிச்சு, இனிமேட்டு இது மாதிரி விபத்து சமாச்சாரம் நடக்காது, அச்சப்படாதாமா, உன் நேரம் தாண்டிக்கிச்சுடாமா.
சரி.
அதே மாதிரி புத்திர வாரிசான உண்டாகக்கூடிய நேரமும் வந்துருச்சு. புரியுதா? கர்ப்பப்பை பொருளும் சுத்தமாக இருக்குதுடாமா. புரியுதா? நீர்க்கட்டியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சு. புரியுதா? நீர்க்கட்டி நீர்க்கட்டி குறைஞ்சிக்கிச்சு வைத்தியம் சொன்னானா.
குறைஞ்சிடுச்சு.
புரியுதா? அழுவாத. என் இடத்துக்கு வந்து எந்த குழந்தையும் அழுவாதராமா. அப்போ நான் இருக்கிறேன், கண்ணீர் விடாதீங்க, அப்போ நான் காப்பாற்றுவேன். கஷ்டப்படாதீங்க, அப்போ நான் காப்பாற்றுவேன். கவலைகளையோ துன்பங்களையோ கண்ணீர் விடுகிற எந்த சூழ்நிலையும் அப்பான்னு கூப்பிட்டு அந்த முருகப்பன் நான் காப்பாற்றி கொடுப்பேன்டாமா. இந்த மோட்டு மேலே இந்த பாறை மேலே நான் அந்த உண்மையாக தான் உங்களை எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுக்குறேன்.
சரி.
கவலைப்படாதீங்க. அழுவாதராமா, அழுவாத. கருவானது நிற்க போகுது, கவலைப்படாதராமா. கருப்பு பை சுத்தமாக இருக்குது, ஆண் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைடாப்பா. கருவு நிற்கிறது. இந்த கருமருந்து உள்ளே போட்டுக்க, உள்ளுக்கு வாங்கி போட்டுக்க, ஒரு உள்ளுக்கு போடு. பழத்தை சாப்பிட்டு போடாமல் குழந்தை நிற்க வச்சு கொடுத்துரும் போ. தொழில் முன்னேற்றம் பண்ணி தரேன்டா. ம். அப்போ ஏழும் மயிலேறி, அப்போ காண்டும் மயிலேறி, அப்போ கண்டும் மயிலேறி.
வீட்டில் ஒரே கஷ்டமாகவே இருக்குதுப்பா.
வரணுமா? நல்லா உட்காரு.
என்னால் மண்டி போட்டு உட்கார
இல்லை, நல்லா ஃப்ரீயாக உட்காரு.
உட்கார முடியாது.
கால் நீட்டி கூட உட்காருறம்மா.
முட்டி வலி. கும்பிடு, நல்லா கும்பிடு.
ஒன்றும் இல்லை, நீ எப்பயும் உட்கார்ற மாதிரி உட்காரு.
இல்லை, நான் அப்படி
கவலைப்படாதராமா. உடம்பு பிரச்சனை போய் சரி பண்ணி தரேன். உடம்புல இருக்கக்கூடிய நோய் வாயை சரி பண்ணி கொடுத்தா அப்போ ஆரோக்கியம் பண்ணி தரேன்டாமா. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சண்டை கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறேன். வாழ்க்கையில் என்ன நிம்மதி இருக்குதோ மன நிம்மதி ரொம்ப முக்கியமானது. மன நிம்மதி இல்லாமங்கிற சூழ்நிலை இருக்குதுராமா. வீட்டில் கருத்து வேறுபாடு புதுசு புதுசாக ஏற்பட்டு வருது, கடங்காட்சிகள் ஏற்படுது. எல்லா வகையிலும் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் கண்ணீர் கஷ்டங்களாக குடும்பத்தில் ஓடிட்டு இருக்குது. இதெல்லாம் இந்த அப்போ நான் பாரமேல அமர்ந்து குறைச்சி கொடுக்குறேன்டாமா. கிரக சூழ்நிலையாக ஆளுங்களாலே ஆளுக்கு ஒரு வகையான பேச்சு வார்த்தை தன்மைகளானது ஏற்பட்டு வருது. இதையும் நான் சரி பண்ணி கொடுக்குறேன். சுற்று வட்டார ஆளுங்களாலே தேவையில்லாத செயல்பாடு, தேவையில்லாத சிந்தனைகள் உண்டாகுது நம்ம குடும்பத்தில். புரியுதா? இதெல்லாமே குறைச்சி கொடுத்து தேவையில்லாத பழக்க வழக்கத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி கொடுக்குறேன்டாமா. கவலைப்படாத. எல்லாம் சரி பண்ணி கொடுத்து உங்கள் கையில் ஒப்படைச்சி கொடுத்தா போதும் தானே?
அது போதும்.
வேற என்னம்மா வேணும்?
ஒரு வேலை வெட்டிக்கு போனால் எந்த இடத்துலையும் எல்லாம் தடுங்கலாக தான் வருதுங்கப்பா எங்கள் வீட்டுக்காரர்.
அதைத்தான் நம்ம அந்த கிரக சூழ்நிலையால் பிடிக்குது. அதையும் நான் சரி பண்ணி கொடுத்து வேலைக்கு அனுப்பி வைக்கிறேன்டாமா.
சரி.
கவலைப்படாத. கூட வரேன்டாமா கூட.
ம். பெரிய பையனுக்காக கேட்க வந்துருக்கிறேன். வாழ்க்கை பிரிஞ்சே தான் இருக்கும்.
அப்பங்க ஏடும் மயிலேறி, அப்பங்க காண்டும் மயிலேறி, அப்பங்க கண்டும் மயிலேறி. மகளே, குடும்பத்தில்
ம்.
சொல் பேச்சான முறையில் ரொம்ப அதிகமான முறையில் ஓடுதுடாமா.
ஆ.
என்ன ஓடுது?
ஆ.
சொல் பேச்சு ரொம்ப அதிகமாக ஓடுது.
ஆ. ம்.
எந்த பேச்சு கேட்டாலும் சொல் பேச்சு கேட்கக்கூடாது. சொல் பேச்சு கேட்டாவோ குடும்பத்தில் என்ன வரும்? பிரிவினை தான் வரும்.
சண்டை வரும்.
சண்டையை சொல்லி அதிகரித்தா பிரிவினை ஏற்படும். பிரிஞ்சு போனால் வாழ்க்கை கஷ்டமாகி போயிடும்.
ஆ.
இப்போ இதுமாரி சூழ்நிலையில் உன் பையன் இருக்கிறான்டாமா, உண்டா இல்லையா?
ஆ. ஆமாம்.
எல்லா பக்கமும் சொல் பேச்சு ஓடுதுடாமா.
ஆ.
மாமனார் வகையிலையும் சொல் பேச்சு ஓடுது, அக்கம் பக்கம் பழக்கப்பட்ட வகையிலையும் சொல் பேச்சு ஓடுது.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு சொல் பேச்சே வேத வாக்காகி போச்சு.
ஆ.
என்ன ஆகி போச்சு?
வேலை வேக்காயிடுச்சு.
என்ன சொல்றியோ அதுவே வேத வாக்காகி போச்சு.
ஆ.
இப்போ இதனாலே இவ்வளோ பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏற்பட்டு வந்து நின்றுக்கிறாமா. இந்த கஷ்டங்களெல்லாம் அந்த அப்பா நான் தீர்த்து கொடுத்து ஆணையம் பண்ணி சேர்த்தி கொடுத்தா போதுமாடாமா?
போதும். அவங்க ரெண்டு சேர்ந்து பொழைச்சா எனக்கு அதே போதும்.
கவலைப்படாதடாமா.
ம். தனித்தனியாக இருக்காங்க ரெண்டு பொட்டை பிள்ளைங்க.
மூணு அமாவாசைக்கு இப்போ இந்த நடக்குது இல்லை
ஆ. ம்.
இந்த சிறப்பு பூஜை, இந்த பிரம்ம பூஜை விஷ்ணு பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு இந்த மூணு சிவ பூஜையிலையும்
ம். ம். ம்.
பச்சரிசி மாவு இடித்து அதில் விளக்கு போட்டு அது நாலு பேருக்கு தர்மம் செய்யலாமா, அவங்களை சேர்த்தி கொடுத்துருண்டா என் மகளை.
ம். சரி. சரி.
சரியா?
ம்.
உன் வேண்டுதலை ஏற்றிட்டு இருந்தாம்மா, கவலைப்படாத.
சரி.
நீ எடுத்து கொடுத்த அரிசி மக்கள் சாப்பிடுவாங்க.
சரி.
ம் அதோட அதிகமான முறையில் வருமானத்தை ஏற்பாடு செஞ்சு தரேன். நான் சொன்னது புரிஞ்சுதா? அதே வருமானம் பண்ணி தரேன்னு சொல்ல, இருந்த வருமானத்தோட வருமானம் அதிகமான முறையில் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றேன். புத்திர வாரிசுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டேன்டாப்பா. குழந்தை பாக்கியமும் கொடுத்துட்றேன், கவலைப்படாத. குழந்தை பாக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டேன். குழந்தை நிறுத்தி கொடுத்துறேன்டாம்மா, கவலைப்படாதீங்க. மகனை பழம் எடுத்துட்டு வா, எலுமிச்சை பழம் எடுத்துட்டு வா. வரேன்டாம்மா, போட.
மகளே,
ஏன் சாமி? ஐயா.
மகளுக்கு குழந்தை நிறுத்தி கொடுத்துட்டேன்டாமா. மகளுக்கு குழந்தை நிறுத்தி கொடுத்துட்டேன்.
சரிங்க.
தகவல் வந்துச்சா?
ஆ வந்துடுச்சுப்பா.
என்ன சொன்னாங்க?
ஊருக்கு வர சொன்னது கூட வரல, ரொம்ப அப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டுன்னு சொன்னாங்க.
ஆ,
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக கரைச்சிக்கிட்டேன்.
கவலைப்படாத, அதே மாதிரி காப்பாற்றி கொடுக்குறேன். குழந்தை இப்போ நல்லா வளர்ந்துட்டு இருக்குது.
சரி சாமி.
குழந்தை நல்லா வளர்ந்துட்டு இருக்குது.
நல்லா சரி.
குழந்தை இப்போ இவ்வளோ நாளைக்கு என்ன வளர்ச்சி அந்த வளர்ச்சி இருக்குது.
சரி சாமி.
குழந்தை எந்த ஒரு ஊனமோ உருவு இல்லாமையோ எந்த ஒரு குறைபாடும் இல்லை.
சரி சாமி.
குழந்தை நல்லபடியாக உனக்கு கொடுத்துருக்குறேன்டாமா.
சரி சாமி. இப்போ பையனுக்கு ஏன் சாமி இப்படி வச்சு?
வரேன், ஒவ்வொன்றா வரேன். இந்த மாங்கல்ய பிரச்சனை இருக்குதுன்னு போன டைமே சொல்லி விட்டுருந்தேன்.
ஆமாம் சாமி.
இந்த மாங்கல்ய பிரச்சனை தான் இப்படி ஆயிருக்குது.
ம்.
கவலைப்படாத, தாலி எடுத்து பிரித்து கொடுத்துருவாங்கிற பையங்கள் வேண்டாம்.
சரி சாமி.
இந்த ரெண்டு தாரம் இருந்தால் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
சரி.
பிரிஞ்சாச்சு வாழ்ந்தாச்சு, சேர்த்தியும் கொடுத்துட்றேன்.
சரி. எவ்வளோ நாளைக்குள்ள சாமி?
புரியுதா? மூணு மாதத்துக்குள்ள இந்த நாயை தத்துப்படி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
புரியுதா? இந்த பிரதான குண்டத்துக்கு பேர் கொடுத்துக்க. எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்து அந்த பிரதான குண்டத்தில் உட்காந்து பூஜை பண்ணிக்க.
சரி சாமி.
எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்து மூணு மாதத்தில் உன் மருமகளை உன் இடத்துக்கு ஒப்படைச்சு கொடுக்குறேன்டாப்பா. உன் பொண்டாட்டி உன் இடத்துக்கு சேர்த்து கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
சரியா? கவலைப்படாத போ.
சரி சாமி.
அடுத்த வீட்டில் இன்னொரு சுபகாரியம் நடத்தி கொடுத்துட்றேன் போ.
சரி சாமி.
நடத்தி வைக்கிறேன் போ. சொல்கிறான்ல,
ஆமாம் சார்.
எங்கேருந்து எடுத்த?
தறி வேலை செய்கிற இடத்துல இருந்தே எடுத்தேன். அதே மாதிரி வேலை செய்யும்போது வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கிறீங்க, தறியை பிடிச்சா கையெல்லாம் எரியுது, கையை வலிக்குது, ஒரு பக்கம் வலிக்குது.
ஆ, எடுத்தது எங்கேருந்து?
எங்கள் அம்மா தறிலேருந்து அதுக்கு முன்னாடி எதுக்குள்ளேருந்து வாசல்லேருந்து கோயிலுக்கு போகிற வரைக்கும்.
சரி, அப்படி தான் போட்டாங்கன்னா அது சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ம். அது பா மாதம் மாதம் பண்ணிட்டு வந்து வைக்கிறாங்க. அதை இப்போ வந்து வைக்காத மாதிரி பண்ணணும்.
சரி, அதை பார்த்துக்கிறேன்.
சரி.
நான் செவ்வாய் முடிச்சு கொடுத்து சரி பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்த மாதம் அம்மா வர சொல்லி பார்த்துக்கலாம். ஆ, காப்பாற்றி கொடுக்குறேன்.
சரி சாமி. சரி சாமி.
ம், அடுத்து வாங்க.
ஆ.
மெதுவா மெதுவா வாங்க. கால் நீட்டி விட்டு.
கால் நீட்டி கொடுத்துங்களா?
அப்பாங்க ஏழும் மயிலேறி, அப்பாங்க காண்டும் மயிலேறி. என்ன ஊர்ல வந்துற இருக்கிற?
என்ன சாமி?
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கிற?
ஜவண்டாபுரம்.
இப்போ தான் முத முதல்ல வந்திருக்கிற. ஆ
போன மாதம் வந்தேன். சரி பா பொண்ணை கூப்பிட்டு வர சொன்னீங்க அதுக்கு.
ம் அப்பாங்க ஏழும் மயிலேறி, அப்பாங்க காண்டும் மயிலேறி. மகனே
சாமி.
நல்லா பண்ணி கொடுத்துறேன்டா.
சரி சாமி.
இந்த பூர்வீகத்தால் வந்ததில்லை, புரியுதா?
சரி சாமி. சரி.
அதனால ஒன்றும் அச்சப்பட வேண்டாம்.
சரி சாமி.
தெற்கு பக்கமாக இருக்கிற ஹாஸ்பிட்டல் போய் பாருடா.
தெற்கு பக்கமாக ஆஸ்பத்திரி.
ஆ நரம்பு சம்மந்தப்பட்டமான பிரச்சனை அது ஏற்பட்டிருக்குதுடா.
சரி சாமி.
இது சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
ஒரு காய் ரெண்டாயிரத்து ரூபா சாமி. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கால் நல்லா ஆரோக்கியமான முறையில் நடக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். அழுவாதடா, கவலைப்படாத.
சரி சாமி.
உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தெளிவான முறையில் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
பிள்ளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ஆரோக்கியம் பண்ணி கொடுத்து நல்லபடியாக நடக்க வச்சு கொடுத்தா போதும் தானே?
ஆ போதும் சாமி.
கவலைப்படாத. மேலேருந்து தை துணி எடுத்துட்டு மேலேருந்து தை.
ம். சரி சரி.
அங்கே தான் போதும், அங்கேருந்து தை, முட்டிலேருந்து தை. ம்
தெற்கு ஆஸ்பத்திரினா என்ன?
இடைப்பட்ட நாள் ஒரு நாள் வாடா.
இடம் இல்லையா?
ம்
சரி.
ஏகத்துக்கு பேர் கொடுத்துக்க. முன்னோரோட கர்ம வினையினால தான் இப்போ நடக்குதுடா.
சரி சாமி.
எதனால்?
முந்நூறு.
ஆ முன்னோரோட கர்ம வினையினால தான் இப்போ நடக்குது.
ஆ.
அந்த ஆயிரத்தெட்டு ஏக வழியில் பேர் கொடுத்து அந்த ஏகத்தில் குழந்தை கூட்டி வந்து உட்கார விட நான் நல்லா பண்ணி கொடுத்துட்றேன்.
ம். சரி சாமி. சரி.
தேவர்கள் குண்டத்தில் உட்காரு. அந்த காயை தலையை சுற்றுறோம். முன்னாடி மூணு டைம் நீவு. அதை வாங்கி வெளியே போட்டுருங்க. நல்லா பண்ணி கொடுத்துட்டப்பா, கவலைப்படாத.
சரி சாமி.
புரியுதா?
சரி சாமி.
சும்மா நார்மலாக ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்த்துக்கிட்டு வா.
சரி சாமி.
வெளியே ஏகத்துக்கு பேர் கொடுத்துக்க.
ஆ.
பேர் கொடுத்துக்கிட்டு அந்த ஏகத்தை கூட்டி வந்து உட்கார போய் ஆரோக்கியமான முறையில் நான் ஒடியாந்து என்னை வணங்க வைக்கிறேன்டா.
ம். சரி சாமி. சரி சாமி.
புரியுதா?
புரியுது சாமி.
ம்
இப்போ இந்த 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 மருந்து இப்போ அது கொடுக்குறாங்களா, அது கொடுக்கலாமா சாமி, வேண்டாமா?
புரி எந்த மருந்து?
அந்த ஒரு டப்பா மருந்து வேணும், ஊட்டச்சத்துன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம்டா, அதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாமா சாமி? ஆ.
கோயம்புத்தூர் போ, கோயம்புத்தூர் மெடிக்கல் போய் பார்த்துக்கிட்டு வா போ.
சரி சாமி. சரி சாமி.
புரியுதா?
ஆ சரி.
போய் பார்த்துக்கிட்டு ரெடி பண்ணிட்டு வா.
ஆ.
நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
இந்த ஏகத்துக்கு பணம் கட்டிட்டு விபூதி காப்பு வாங்கிட்டு போய் டெய்லி இட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும். ஆ பேர் கொடுத்துக்க ஏகத்துக்காகடா.
சரி சரி. கொழுப்பு கட்டிக்குது சாமி, அது கொழுப்பு கட்டி கட்டியாட்டங்குது.
ஆ அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன்டா.
சரி.
புரியுதா? இது நார்மலாக ட்ரீட்மெண்ட்லேயே நல்லா பண்ணி கொடுத்துட்றேன். இது மட்டும் தான் கொஞ்சம் செலவீடாகும்.
ஆ.
அதை நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன் போ.
சரி.
ம்.
பேர் போடுறேன் நான் எழுதிட்டுங்க. ஏகத்துக்கு பேர் எழுதிட்டு சொல்லுவாங்க.
ம்.
ஏகத்தையும் நான் சொல்லி பேர் எழுதிடுங்க.
சொல்லி எழுதுறாங்க.
இந்தாங்க கொடுக்க.